சீசர் பாதங்களை எங்களுக்காக கழுவி பணிந்த எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
பூங்காவனத்திலே பிதாவை நோக்கி எங்களுக்காக பிரார்த்தித்தருளிய எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
மனித பாவத்தால் முகங்குப்புற விழுந்து எங்களுக்காக மரண அவஸ்தைப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
துக்கத்தில் ஆழ்ந்து துயரமாய் அழுது எங்களுக்காக இரத்தமாய் வியர்த்த எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
ஜூதாஸ் என்பவனால் 30 வெள்ளிக்கு எங்களுக்காக விற்கப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
கொடிய சேவகரால் கயிறு சங்கிலி கொண்டு எங்களுக்காக கொடூரமாய் கட்டப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
துஷ்ட சேவகனால் திருக்கன்னத்திலே எங்களுக்காக நிஷ்டூரமாய் அடிபட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
கட்டிய கட்டோடே போஞ்சியோ பிலாத்துவிட எங்களுக்காக ஒப்பிக்கப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
ஏரோது என்பவனால் பைத்தியக்காரன் என்று எங்களுக்காக பரிகாசம் பண்ணப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
பைத்திய அடையாளமாய் வெள்ளை சட்டையே எங்களுக்காக அணிய திருவுளமான எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
அவமான கோலமாய் ஜெருசலேம் வீதிகளே எங்களுக்காக பல முறை இழுக்கப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
பரபாஸ் என்பவனோடு ஒரே வரிசையிலே எங்களுக்காக நிறுத்தி காட்டப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
கற்றோனில் கட்டுண்டே அசைவார்களினால் எங்களுக்காக கொடூரமாய் கட்டப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
திருச்சதை கிழிய இரத்தம் வெள்ளமாயோட எங்களுக்காக துஷ்டரோகி ரூபமான எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
செம்மறி குருவை போல் கொலைக்களத்திற்கே எங்களுக்காக கொண்டு போகப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
சிலுவையின் பாரத்தால் சோர்ந்து அயர்ந்தே எங்களுக்காக மும்முறை குப்புற விழுந்த எங்கள் சிநேகமே.
இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
சிலுவையில் அறையுண்டே இரு கள்வர் நடுவே எங்களுக்காக உயர்த்தப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
ஈடேற்ற ஆசையினால் அநாதி பிதாவை மரண வேளையில் உருக்கமாய் உரைத்த எங்கள் சிநேகமே இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
மும்மணி நேர சிலுவையில் தொங்கி எங்களுக்காக மரண அவஸ்தைப்பட்ட எங்கள் சிநேகமே இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
பரமபிதாவினிட பிராணனை ஒப்புவித்தே எங்களுக்காக ஜீவ பலியான எங்கள் சிநேகமே இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
இரு விழி மறைத்தே திருத்தரை கவிழ்ந்தே எங்களுக்காக சிலுவையில் மரணித்த எங்கள் சிநேகமே இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
சேவகனின் ஈட்டியால் நிலா திறக்கப்பட்டு எங்களுக்காக கடைசி இரத்தமும் சிந்திய எங்கள் சிநேகமே இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
மட்டற்ற அன்பினால் நீசப்பாவிகளாகிய எங்களுக்காக பிராணனை ஈந்த எங்கள் சிநேகமே இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.